ஸ்பிரிச்சுவல் ஜோதிடம் என்ற இந்த காணொலியின் மூலம் உங்களை சந்திப்பதிலே பெருமகிழ்ச்சி. இந்த நாள் முருகனின் அருளாலே ஒரு நல்ல இனிய நாளாய் அமையட்டும். வாழ்க வளத்துடன். வணக்கம். 13 ஆகஸ்ட் 2025 புதன்கிழமையான இன்று ஆடி மாதம் 28 நாள் விஸ்வவாசு வருடத்திலே வருடம் ஆரம்பித்து இன்றைக்கு 225 நாட்கள் 140 நாட்கள் கையிலே இருக்கிறது. தேய்பிறை சதுர்த்தசி உத்திரட்டாதி நட்சத்திரத்திலே இன்றைக்கு சந்திர பகவான் உள்ளே நுழைகிறார். பூரம் உத்தரம் போன்ற நட்சத்திரங்களுக்கு இன்றைக்கு சந்திராஷ்டமம் எஃபெக்ட் இருக்கும். இன்றைய நாளிலே nalaneram காலை 9:15 10:15 வரைக்கும் இருக்கும். சாயங்கால வேளையில் 4:45 5:45 வரைக்கும் இருக்கும். கௌரி nalaneram 10:45 11:45 வரைக்கும். சாயங்கால வேளையிலே 6:30 7:30 வரைக்கும் இருக்கும். இன்றைய நாளிலே புதன்கிழமையினாலே 12 மணி 1:30 மணி வரைக்கும் ராகு காலமும், யமகண்டம் 7:30 மணி 9 மணி காலை வேளையிலும், குளிகை நேரம் 10:30 மணி 12:30 மதிய வேலை வரைக்கும். இன்றைக்கு சூலம் வடக்கு பால் பரிகாரமாக அமைகிறது. கடகராசிக்குள்ளரே சூரியனின் இருப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா நாழிகையில் 0 நாழிகை, வினாழிகளிலே 43 வினாடிகள் இருக்கும். 6 மணி 4 நிமிஷத்துக்கு சூரிய உதயம் இருக்கக்கூடிய நாளாக இந்த நாள் அமைகிறது. தொழில் சிறப்பாக அமைவதற்கு வடவள்ளி கற்பராயன் கோயிலிலே சென்று வழிபடும் போது தொழில் சிறக்கும் என்ற செய்தியை நாம் கொள்வோம். உத்திரட்டாதி நட்சத்திரம் அப்படிங்கிறதுனாலே காமதேனு அப்படிங்கிறது மனசில் வந்துடணும். இன்னைக்கு வளர்ச்சிகளை நோக்கி செய்யக்கூடிய விஷயங்கள் எல்லாம் தைரியமாக செய்யலாம். ஏழுமலையானை வணங்கி நீங்கள் செய்யக்கூடிய காரியங்கள் இன்றைக்கு நல்ல ஒரு சூழ்நிலையை வாழ்க்கையிலே வளர்ச்சியும் நல்ல ஒரு பலன்களையும் பெற்றுத்தரக்கூடிய நாளாக அமைகிறது. இன்றைக்கு சதுர்த்தசி இருந்தாலும் தேய்பிறை பஞ்சமி அப்படிங்கிற திதி இருக்கும். அதனால் பஞ்சமி திதியோடு சேர்ந்த புதன் அப்படிங்கிறதுனால வராகி அம்மனை வழிபடுவதனாலே உங்களுக்கு வாழ்க்கையிலே சுபிட்சங்கள் வருவதற்கான வாய்ப்புகளும் உண்டாகும். திருத்திய யோகம் பாலவ கரணம் என்ற கரண யோகங்களை கொண்ட இந்த நாளிலே கோச்சாரத்தின்படி கோள்கள் இருக்கக்கூடிய விஷயங்களிலே பார்க்கும்போது சூரியனும் புதனும் அமர்ந்திருக்கக்கூடிய சூழ்நிலையிலே கடகராசியும், கேது அமர்ந்திருக்கக்கூடியதாக சிம்மராசியும், கன்னிராசிக்குள்ளரே செவ்வாயும் அமர்ந்திருக்கிறார். ராகு கும்பராசியில் அமர்ந்திருக்க, மீனராசியிலே சனி பகவான் வக்கரகதியில் அமர்க, சுக்கிரனும் குருவும் அமர்ந்திருக்கக்கூடிய மிதுன ராசியில் அமர்ந்திருக்கிறார். உத்திரட்டாதி அப்படிங்கிற நட்சத்திரம் ஆனதுனாலே சனி பகவானுடன் சேர்ந்த சந்திர பகவான் மீன ராசியில் இருப்பது இன்றைக்கு விசேஷமாக பலன்களாக இருக்கிறது. நான் செவ்வாய் பார்க்கிறது அப்படிங்கிறது கூடுதல் பலனை கொடுப்பதாக இருக்கிறது. இந்த நாளிலே தடங்கள் இல்லாமல் வாழ்க்கையிலே அமைதியும் பொறுமையும் நிறைய விஷயங்கள் மகிழ்ச்சியும் வெற்றியும் இன்பமும் எல்லாருக்கும் கொண்டு வருவதற்காக அமையட்டும். நன்மை பல பெறுவதற்கும் போட்டிகள் நீங்குவதற்கும் விவேகங்கள் வளர்வதற்கான வாழ்க்கையின் முறைகளை இன்றைக்கு அனைத்து அன்பர்களும் பெற வேண்டும். ஒரு ஒரு ராசிக்கும் எப்படி பலன் இருக்கிறது என்று தொடர்ந்து காணப்போகிறோம். வாருங்கள். வணக்கம் மேஷராசி அன்பர்களே, இன்றைக்கு உங்கள் ராசியின் 12ஆம் இடமான மீன ராசிக்குள்ளர சந்திர பகவான் உள்ளே இருக்கிறார். தன்னுடைய போக்கிலே அழகாக செல்லக்கூடிய சந்திர பகவான் உங்களுக்கு பயணங்களை நிறைய ஏற்படுத்தக்கூடிய விஷயங்களாகவும் மாதத்திலே சில செலவுகளை ஏற்படுத்தக்கூடிய சூழ்நிலையும் கொண்டு வருவார். குறிப்பாக இன்றைய நாளிலே நோய் அப்படிங்கிற விஷயத்தில் சில செலவுகள் உண்டும். வீடு வாகனம் போன்றவற்றிலும் செலவுகள் வருவதற்கான வாய்ப்புகள் இருப்பதால் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும் நண்பர்களே. மூன்றாம் இடம் என்பது மிதுன ராசி, அதில் உட்கார்ந்திருக்கிறது. ஏற்கனவே குரு அமர்ந்திருக்கிறார், அவரும் கஷ்டத்தை கொடுப்பார் அப்படின்னு தெரிகிறதுனாலே கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய நாள் அப்படிங்கிறது மனதில் நல்ல கொள்வோம். நாலாம் இடம் அப்படிங்கிறது கடகராசியில் அமர்ந்திருக்கக்கூடிய இந்த சூரிய பகவான் புதனுடன் சேர்ந்து அமர்ந்திருக்கிறதுனாலே உடம்பிலே சோர்வு வருவதற்கான வாய்ப்புகள், மண் மனை வாகனங்களிலே சில பிரச்சனைகள் வருவதற்கான சூழ்நிலைகளும் காட்டுகிறது. கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும் நண்பர்களே. பொறுமை, நிதானம் அவசியம். இன்றைய நாளிலே வெற்றி கிடைப்பதற்கான வாய்ப்புகளுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கிறதுனா சுக்கிரனுடைய தன்மையினாலே வெற்றி கிடைப்பதற்கான வாய்ப்புகளும், உங்கள் ராசிநாதன் செவ்வாய் அமர்ந்திருக்கிறது ஆறாம் இடமான கன்னிராசிகளை அமர்ந்திருப்பதனாலே வெற்றிகளை கிடைப்பதற்கான வாய்ப்புகளும் இருக்கிறது. அதனால் இன்றைக்கு அந்த பிரச்சனையில பெனிஃபிட் இருக்கு. ஏழு மலையானை வழிபட்டு இன்னைக்கு செய்யக்கூடிய காரியங்கள் அனைத்தும் உங்களுக்கு வெற்றியும் நல்ல ஒரு நலத்தையும் பெற்று தரட்டும். 3, 9 என்ற ராசி எண்களை பயன்படுத்தி கொள்ளுங்கள். இந்த நாள் இனிய நாளாய் அமையட்டும். வாழ்க வளத்துடன். வணக்கம் ரிஷபராசி அன்பர்களே, இன்றைக்கு உங்கள் ராசியின் 11வது இட லாபஸ்தானமான மீன ராசிக்குள்ளர சந்திர பகவான் சனியுடன் சேர்ந்து அமர்ந்திருப்பது லாபத்தை மேன்மேலும் பெருக்கிக் கொள்வதாக அமைகிறது. தொழில் முறை லாபங்கள் உங்களை வந்து சேரும். முக்கியமாக கலை, வாகனம், பிரபலம், கௌரவ பதவி, புகழ், பொருள் இதெல்லாம் வருவதற்கான வாய்ப்புகள் உண்டு. சிலருக்கு ஆபரண சேர்க்கை, சுபமான செய்திகள் எல்லாம் வந்து சேரும்.
லாபங்கள் போட்டியின் மூலியமாக நடக்கக்கூடிய இடத்துல வெற்றிகள் மூலியமாக லாபங்கள் பெற்றுக்கொள்வீர்கள். தடங்கல்கள் உடைந்து விடும். கொஞ்சம் அமைதியாக எல்லாத்தையும் ஹேண்டில் பண்ணால் போதும். அன்பு மகிழ்ச்சியை பெற்றுத்தரும், வெற்றியை தரும், இன்பத்தை தரும். அப்படி அன்புடன் நீங்கள் அணுகக்கூடிய விஷயங்கள் எல்லாம் இன்றைக்கு லாபத்தை பெற்றுத்தரக்கூடிய நாள் இன்றைக்கு. உங்கள் ராசியின் இரண்டாம் இடத்திலே அமர்ந்திருக்கக்கூடிய குருவும் சுக்கிரனும் லாபத்தை பெறுவதற்காகவே கொடுக்கிறார். தனகாரகனாக அமர்ந்து குடும்பத்திலே லாபத்தை பெற்றுத் தருவதாக இருக்கிறார். குழந்தைகள் விஷயத்திலே கொஞ்சம் எச்சரிக்கை இருந்தாலும் போதும், மற்றவற்றையெல்லாம் சந்தோஷமாக முடித்துக் கொள்ளலாம். இந்த நாளிலே நீங்கள் சௌரிராஜ பெருமானை, வடமதுரையில் இருக்கக்கூடிய சௌரிராஜ பெருமானை மனதால் இணைந்து கூட வழிபடலாம். வழிபட்டால் புதன்கிழமை சுவாமியோட அனுகிரகத்தில் நல்ல விஷயங்கள் நல்லதே நடக்கும். 3 9 என்ற அதிர்ஷ்ட எண்ணை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். வாழ்க்கையிலே மேன்மேலும் வளர்ச்சியும் நலங்களும் தொடர்ந்து சுபிட்சங்களும் உங்களை என்றும் வந்து சேரட்டும். வாழ்க வளத்துடன். மிதுனராசி அன்பர்களே, சுக்கிர பகவானும் குரு பகவானும் சேர்ந்து அமர்ந்திருக்கக்கூடிய உங்க ராசியுள்ள இரண்டாம் இடமான கடகராசிக்குள்ளர சூரியனும் புதனும் சேர்ந்து அமர்ந்தனாலே மனதிலே கவலைகள் கொண்டிருந்தாலும், குடும்பத்திலே குழப்பங்கள் வந்திருந்தாலும், 10ஆம் இடமான தொழில் ஸ்தானத்துக்குள்ளர் இங்கு சனியுடன் சேர்ந்து சந்திர பகவான் ஆனவர் உங்களுக்கு வாழ்க்கையிலே வெற்றிகளை பெற்றுத் தருவதற்காக இருக்கிறார். குறிப்பாக உணவு தொழில், தொழிலே பத்திரிகை தொழில், அரசியல் தொழிலே இருப்பவர்களுக்கு இன்றைய நல்ல நாள். நல்ல வருமானங்கள் வருவதற்கான வாய்ப்புகள் கொடுக்கக்கூடிய நல்ல நாளைக்கு இன்றைய இருக்கிறீர்கள். பசுவுக்கு, காமதேனுவுக்கு உங்களால் முடிந்த உணவுகளை குடித்து இன்றைக்கு நாளிலே தொடங்க அப்படி எடுத்தீங்கன்னா வாழ்க்கையிலே வெளிச்சமான ஒரு பிரகாசமான வாழ்க்கையின் முறைகளை நீங்கள் காணப்போகிறீர்கள். விவேகத்துடன் நடந்து கொள்ளுங்கள், உங்கள் வாழ்க்கை நல்லபடியாக அமையப் போகிறது. மிகுந்த அன்புடன் நடந்து கொள்ளுங்கள், மகிழ்ச்சியை பெற்றுக்கொள்ளக்கூடிய சூழ்நிலை வரும். இன்பமயம் வேண்டுமென்றால் வெற்றிகளை தூக்கி செல்லக்கூடிய காரியங்களில் இலக்குகள் கரெக்டாக இருக்க வேண்டும். அந்த இலக்குகளை சரியாக அமைத்துக் கொள்ளக்கூடிய நாள் இந்த நாள். அதனால் இதை கரெக்டாக பண்ணுங்க. சூப்பராக இன்றைக்கி நல்ல நாளை பயன்படுத்திக்கலாம். இன்றைக்கு பஞ்சமி இருக்கிறதுனால வராகி அம்மனை வழிபடுவதனாலே அவளுடைய அருளினாலே எப்படி பூமியை பேற்று கொண்டு வந்து உங்களுக்கு திருப்பி கொண்டு ரெஸ்டோர் பண்ண அந்த வராகமூர்த்தியோடு இருந்தாரோ அப்படி உங்கள் வாழ்க்கையிலே நீங்கள் கிடைத்ததெல்லாம் வெற்றி அப்படிங்கிற இடத்துல கொண்டு போய் நிறுத்துவா. அதனால் 4 7 என்ற அதிர்ஷ்ட எண்ணை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இந்த நாள் ஒரு நல்ல இனிய நாளாய் அமையட்டும். வாழ்க வளத்துடன். வணக்கம் கடகராசி அன்பர்களே, உங்கள் ராசிக்குள்ளே இருக்கக்கூடிய சூரியனும் புதனும் செவ்வாய் இரண்டாம் இடத்திலே மூன்றாம் இடத்திலே அமர்ந்திருக்க, இரண்டாம் இடத்திலே கேது அமர்ந்திருக்கக்கூடிய சூழ்நிலையிலும் இன்றைய நாளிலே 9ஆம் இடம் அப்படிங்கிற இடத்துல நமக்கு உத்திரட்டாதி நட்சத்திரத்துடன் சேர்ந்த சந்திர பகவான் சனியுடன் சேர்ந்து அமர்ந்திருக்கிறார். தன யோகத்தை பெற்று தருவதற்கான வாய்ப்புகளை கொடுக்கிறார். பூர்வ புண்ணிய ஸ்தானம் அப்படிங்கிற இடத்துல இருக்கிறதுனாலையும், தந்தை அப்படிங்கிற ஸ்தானத்தில் இருக்கிறதுனாலையும், தந்தை மூலியமாக வரக்கூடிய பலன்களை எல்லாம் உங்களுக்கு பணித்து கொடுத்துவார். ஆனால் கொஞ்சம் காரியம் லேட்டாக நடக்கும், அவசரப்படத்தில் ஒன்றுமே இல்லை. சில அன்பர்களுக்கு கௌரவ பதவி கிடைப்பதற்கான வாய்ப்புகளும் உண்டு. அயன சயன போகங்களும் உண்டாகக்கூடிய சூழ்நிலையை இன்றைக்கு நாளிலே அமைத்து கொடுக்கக்கூடிய சூழ்நிலை நல்லாக அமைஞ்சிருக்கு. சந்திரனும் செவ்வாயும் பேர் பார்த்து கொள்வது ரொம்ப கூடுதல் சிறப்பு. அதனால் தன வரவுக்கான வாய்ப்புகளை ஏற்படுத்தும். இன்றைய நாளிலே புதன்கிழமை, பொன் கிடைச்சாலும் புதன் கிடைக்காதுன்னு சொல்லுவாங்க. அப்படி ஒரு நல்ல நாள். பெருமாளின் வழிபாடு ரொம்ப முக்கியம். திருப்பதி வெங்கடேச பெருமாளை வழிபடுவதனாலே உங்களுக்கு லக்ஷ்மி கடாட்சம் பெருகும். 2, 6 என்ற அதிர்ஷ்ட எண்ணை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மேன்மேலும் வளங்களும் நலங்களும் என்றும் உங்களை தொடர்ந்து வரும். வாழ்க வளத்து. வணக்கம் சிம்மராசி அன்பர்களே, உங்க ராசிக்குள்ளரையே கேது அமர்ந்து ஞானகாரகனாக பல விதத்திலும் புத்திகளை புகட்டி கொண்டிருக்கிறார். அதனாலே புத்தி கொஞ்சம் தடுமாற்றக்கூடிய சூழ்நிலையில் இருந்தாலும் அஷ்டமம் அப்படிங்கிற இடத்துல இன்றைக்கு சந்திர பகவான் உள்ள நுழைஞ்சிருக்கிறார். ஆனால் இன்னைக்கு ஒரிஜினலாக சந்திராஷ்டமம் இருக்குது. பூரம் உத்தரம் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் உங்களுக்கு மனசிலே போராட்டங்கள் வருவதற்கான வாய்ப்புகள் எல்லாம் இருப்பதனால கொஞ்சம் எச்சரிக்கையாக இருங்கள். முக்கியமாக கபம், சுவாச பிரச்சனைகள், ஜலதோஷம் போன்ற விஷயங்கள் இருப்பவர்கள் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய நாள். பரவாயில்லைங்க, இன்னைக்கு ஊக்கம் இல்லாமல் இருக்கும், பரவாயில்ல, அதனால் ஒன்றும் இல்லை. இன்றைக்கி ஒரு நாள் ரெஸ்ட் எடுத்துக்கலாம். மைண்டில் மனதாலே கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துக்கோங்க. பொறுமை அவசியம், அமைதி முக்கியம். இதை ரெண்டு மைண்டில் வச்சுக்கோங்க. நன்மையாக இருக்கக்கூடிய விஷயங்களிலே செலவுகளை கட்டுப்படுத்துவதற்காக லாபத்தை குறைத்துக் கொள்வது அப்படின்னு வச்சுக்கொள்கிறோம். லாபம் குறைவது, செலவு குறைவது கொஞ்சம் மேட்ச் ஆகிடும். நார்மலாக போட்டி அப்படிங்கிறது விவேகத்தை கொடுக்கக்கூடியதாக அமையும். அதனால் இன்பங்களும் துன்பங்களும் நமக்கு எப்பவுமே தொடர்ந்து வரக்கூடிய இரண்டு பொருள்கள். இது எல்லாத்தையும் மனசில் வைத்து கொண்டீங்கன்னா இந்த சந்திராஷ்டம் ஓவர் கம் பண்ணிடலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. அது இல்லாமல் நம்ம வாலண்டரி எதையாவது பண்ண போடுவது அது தப்பாக மாறும். அதனால தான் பிரச்சனை வரும். அதனால் கொஞ்சம் ரிலாக்ஸாக இன்றைக்கி எல்லாத்தையும் பண்ணுங்கள், ஒன்றும் தப்பு இல்லை. மகிழ்ச்சியாக இருங்க, சந்தோஷமாக இருங்க. வெற்றிகள் உங்கள் டெஃபினட்டாக உங்கள் வாசப்படியில் வந்து நிற்கும், கவலைப்பட வேண்டாம். அதற்கு வெற்றி நிச்சயமாக கிடைக்க வேண்டும் என்றால் அனைத்துக்கும் பெருமாளின் அனுகிரகம் எப்பவுமே வேணும். புதன்கிழமை வெங்கடேச பெருமாளை மனதால் நினைந்து செய்யக்கூடிய காரியங்கள் அனைத்தும் வெற்றியை கொடுக்கும். குபேர சம்பத்தை உங்களுக்கு பெற்றுத்தரும். இந்த நாள் ஒரு நாள் இனி நாளை அமைவதற்கு 4, 5 என்ற அதிர்ஷ்ட எண்ணை பயன்படுத்துங்கள். வாழ்க வளத்துடன். கன்னிராசி அன்பர்களே, உங்கள் ராசிக்குள்ள செவ்வாய் அமர்ந்திருக்கிறார். தன் பார்வையாலே சனி பகவானையும் சந்திர பகவானையும் இன்றைக்கு பார்க்க போகிறார்.
சுகங்கள் பல பெறுவதற்கு வாய்ப்புகள் உண்டு. இன்றைய நாளிலே அயன சயன போக சுகங்கள் உண்டாகும். முக வசியங்கள் நல்லபடியாக இருக்கும். முக்கியமாக இந்த டெக்ஸ்டைல் வேஷில் சேல்ஸ் ஆஃபீஸர்ஸ்லாம் உட்காந்துருப்பீங்க. உங்களுக்கு இன்றைக்கி நல்ல ஒரு சேல்ஸ் நடக்கக்கூடிய சூழ்நிலை உண்டாகும். தூரதேச பயணங்கள் உங்களுக்கு லாபத்தை பெற்றுத்தரும். செல்வாக்கு ஜாஸ்தியாக இருக்கும். நீங்கள் சொன்னதை வாடிக்கையாளர் கேட்கக்கூடிய சூழ்நிலையும் இன்றைக்கி இருக்கிறதுனால உங்களுக்கு நிறைய சேல்ஸ் அவுட் பண்ண முடியும் அப்படிங்கிறது இன்றைக்கி முக்கியமான காரணம். ஆடி மாதம் ஆடி சேல்ஸ் எல்லாம் உங்களுக்கு டார்கெட் இருக்கும். அதெல்லாம் இன்றைக்கி ஃபுல்ஃபில் பண்ணுவீங்க, கவலைப்படாமல் இருக்கலாம். இன்றைய நாளிலே உத்திரட்டாதி அப்படிங்கிற நட்சத்திரத்தில் இருக்கிறதுனாலே சந்திர பகவானினுடைய கோட்பாட்டின்படி பார்க்கும்போது காமதேனு அப்படிங்கிற எண்ணம் வந்துடணும். அப்போது காமதேனு வந்துட்டுனாலே பசுமாட்டுக்கு நீங்கள் இன்றைக்கி சாப்பாடு கொடுக்கறது ரொம்ப நல்லது. பசுவை பார்த்து நீங்கள் சாப்பாடு போட்டு ஒரு ஒன்று சுற்றிட்டு வணக்கம் போட்டு வரும்போது உங்கள் வாழ்க்கையில் சுபிட்சம் வரும். பசுவை எப்படி போஷிக்கிறோமோ அப்படித்தான் பெருமாளின் அனுகிரகம் உங்களுக்கு எப்பவுமே இருக்கும். குபேர சம்பத்து அப்படிங்கிறது உங்களோட எப்பவுமே வந்துக்கிட்டு இருக்கிறோன்னா முக்கியமான காரணி இந்த பசுமாட்டை வழிபடுவது. அதனால் பசுவை வழிபடுவது இன்றைக்கி முக்கியமாக செய்ய வேண்டிய காரியமாக வைத்துக் கொள்ளுங்கள். இதனால் உங்கள் வாழ்க்கையிலே சுபிட்சங்களும் வளங்களும் தொடர்ந்து என்றும் நிலைத்திருக்கும். வாழ்க. வணக்கம் துலா ராசி அன்பர்களே, உங்கள் ராசியின் 6ஆம் இடமான மீன ராசிக்குள்ளர இன்றைக்கு சந்திரன் சனி பகவானுடன் சேர்ந்து உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் இருக்கிறார். இந்த உத்திரட்டாதி நட்சத்திரத்தின் சாரமே சனி பகவான். அதனால் சனி மல்டிஃபோல்டில் உங்களுக்கு இருக்கிறார். லாபத்தை கொடுப்பார், லட்சுமி கடாட்சத்தை கொடுப்பார்னு தெரியுது, தெளிவாக தெரிந்து விடுகிற உண்மை. அதிலும் மேலும் தெளிவான விஷயம் என்னென்னா, செவ்வாய் தன் பார்வையாலே பார்த்து கொண்டிருக்கிறார். உங்களுக்கு 7ஆம் இடம் 2ஆம் இடத்துக்குடைய செவ்வாய் 12ஆம் இடத்திலிருந்து பார்வை பலத்தை செலுத்துகிறார். சில விஷயங்களிலே செலவுகளை உண்டு பண்ணினாலும், அது முக்கியமாக மருத்துவ செலவுகளை தொடர்ந்து செய்து கொண்டிருந்தாலும், மனதிலே கலகங்கள் வந்தாலும் அதெல்லாம் ஓவர் கம் பண்ணி தூக்கிட்டு வந்துடலாம், ஒன்றும் பெரிய டெய்லி இல்லை அப்படிங்கிறது தான் இன்றைக்கி ஒரு நோட்டாக கொடுக்குறார் அப்படிங்கிறது தெரியுது. அமைதியாக பொறுமையாக எல்லா காரியங்களையும் நிதானித்து செய்யும் போது நன்மை பல வரும் அப்படிங்கிற இண்டிகேஷனை கரெக்டாக சந்திரனும் சனி பகவானும் செவ்வாயும் இன்னைக்கு காட்டுறதுனால உங்கள் ராசியை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய குரு உங்களுக்கு அனுகிரகத்தை செய்வதனாலும், குரு தன் பார்வையாலே உங்களுடைய 3ஆம் இடமான தனுசு ராசியை பார்ப்பதனாலும், சுக்கிரனும் பார்க்கிறார், சனியும் பார்க்கிறார், செவ்வாயும் பார்க்கிறார் அந்த இடத்தை. அதனால் உத்வேகமான விஷயங்கள் எல்லாம் முயற்சிகள் மூலம் செய்யக்கூடிய விஷயங்கள், முக்கியமாக சகோதரர் மூலியமாக இணக்கமான பலன்கள் உண்டு. சுப செலவுகள் மூலியமாக ஆபரண சேர்க்கைகள் உண்டு. அயன சயன போகங்கள் உண்டு அப்படின்னு தெரியுது.
மனதிலே விஷ்ணுவை வழிபடுவது ரொம்ப நல்லது. பெருமாளின் வழிபாடு இன்னைக்கு ரொம்ப உசிதமானது, புதன்கிழமை. அதனால் இதை பண்ணுங்க. அவசியம் உங்களுக்கு லக்ஷ்மி சம்பத்து எப்பவும் தொடர்ந்து வரும். வாழ்க வளத்துடன். வணக்கம் விருச்சிக ராசி அன்பர்களே. உங்கள் ராசியின் 5ஆம் இடமான பஞ்சமஸ்தானத்திலே அமர்ந்திருக்கக்கூடிய சனி பகவானுடன் சேர்ந்து சந்திரன் அமர்ந்திருக்கிறார். ராசிநாதனான செவ்வாய் அதை பார்க்கிறார். அப்படிங்கிற போது லாபஸ்தானத்திலிருந்து பார்க்கிறார். அதனால் உங்களுக்கு லாபத்தை பெற்றுத் தருவதற்கான சூழ்நிலைகள் நிறைய இருக்குது. 5ஆம் இடம் அப்படிங்கிறது சில காரிய தடைகளை ஏற்படுத்தும். அப்படின்னாலும் 11வது இடத்துல லாபத்திலிருந்து பார்ப்பதனால பண வரவுக்கான வழிகளை ஏற்படுத்தி கொடுத்து விடுவார் அப்படிங்கிறது தெரியறதுனால பணம் ஃப்ளோ நல்லா இருக்கும், ஃபண்ட் ஃப்ளோ நல்லாயிருக்கும், புத்தி நல்லா வேலை செய்யும், புதிய நுணுக்கங்களை எல்லாம் தொழிலே கொண்டு வரக்கூடிய எண்ணங்கள் வரும். தொழிலிலே புதிய விருத்திகளை ஏற்படுத்த வேண்டிய விஷயங்களும் பூர்வீக சொத்து சம்பந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாம் கொண்டு வருவீர்கள். தெய்வீக அருள் என்றும் நிலைத்திருக்கக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்கும். அதனால் இன்றைக்கு திருப்பதி வெங்கடேச பெருமாளை மனதால் நினைந்து நீங்கள் காமதேனு என்கிற இந்த பசுமாட்டிற்கு நீங்கள் உங்களால் முடிந்த பழக்களை எல்லாம் கொடுக்கும்போது ஆட்டோமேட்டிக்காக உங்கள் லைஃப்பில் நிறைய க்ரோத் கிடைக்க ஆரம்பிச்சிடும். அதனால் உங்கள் வாழ்க்கை சுபிட்சமாக என்றும் இனிமையாக இருக்க போகிறது. வாழ்க வளத்துடன். வணக்கம் தனுசு ராசி அன்பர்களே. உங்கள் ராசியின் 4ஆம் இடமான மீனராசிக்குள்ளரே சந்திர பகவான் சனி பகவானுடன் சேர்ந்து அமர்ந்திருக்கிறார். இந்த மண் மனை வாகனம் அப்படிங்கிற இடத்துல சந்திரன் அமர்வது தொழில் விருத்தியை தருவது, முக்கியமாக விவசாயம் ரிலேட்டடான விஷயத்தில் நல்ல பலன்களை தருவது, சுக போகத்தை தருவது, பயணங்களிலே நல்ல பலன், எழுத்துத்துறையிலும் புகழை தருவது என்ற நல்ல காரியங்கள் எல்லாம் இன்றைக்கு நடக்க இருக்கிறது. பொறுமையாக செயல்பட்டீர்களானால் உங்களுக்கு ரியல் பெனிஃபிட் கிடைக்கக்கூடிய சூழ்நிலை உண்டு. அன்பு, மகிழ்ச்சி, வெற்றி, இன்பம் என்பது தொடர்ந்து உங்களை வழிநடத்தி செல்லும். இந்த நாளிலே உங்கள் ராசியையே குரு, சுக்கிரன், செவ்வாய் மற்றும் சனியின் பார்வை இருப்பதனாலே நீங்கள் அழகாக உங்களை டியூன் பண்ணிக்கிட்ட போதும். அதுக்கான ஆப்பர்ச்சுனிட்டியை இந்த கிரகங்கள் கொடுக்கும். அதனால் இதை பண்ணுங்க. உங்கள் வாழ்க்கையிலே மேன்மேலும் வளங்களும் சகல ஐஸ்வர்யங்களும் கிடைப்பதற்கான வாழ்க்கை பெருமாளின் வழிபாடு துணை நிற்கும். அதனால் வெங்கடேச பெருமாளை மனதாலே நினைத்து செய்யக்கூடிய காரியங்கள் வெற்றியை தரும். இன்றைய நாள் 3, 6 என்ற அதிர்ஷ்ட எண்ணை பயன்படுத்துங்கள். அனைத்தும் ஜெயமாகட்டும். வணக்கம் மகர ராசி அன்பர்களே, மகிழ்ச்சி பொங்க இந்த நாளை கொண்டாடப் போகக்கூடிய நாள். ஏனென்றால் மூன்றாம் இடமான தனம் என்கிற இடத்திலே, முயற்சி என்கிற இடத்திலே, வெற்றி என்கிற இடத்திலே சந்திர பகவான் சனி என்கிற உங்கள் ராசிநாதனுடன் சேருவதனாலேயும் லாபஸ்தானத்தை கொண்ட செவ்வாயின் பார்வையாலும் தனவரவு நிறைய இருக்கும். அதனால் பண வரவுக்கான பஞ்சம் இருக்காது. குரு தன் பார்வையாலேயும் உங்கள் இரண்டாம் இடமான குடும்பத்தை பார்ப்பதனாலே தனம், வாக்கு போன்றவைகள் நல்லபடியாக அமையக்கூடிய சூழ்நிலையும், 12ஆம் இடமான செலவு அப்படிங்கிற இடத்த தனுசு ராசியை செவ்வாய், சனி, சந்திரன், சனி, சுக்கிரன், குரு இவர்களெல்லாம் 4 பேர் சேர்ந்து பார்க்குறாங்க. அதனால் செலவுகள் கட்டுப்படுக்கொள்ளும். சந்திரனும் செவ்வாயும் பார்த்து கொண்டிருப்பது யோகத்தை கொடுப்பதாக அமைகிறது. இப்படி யோகங்கள் பலவும் இருப்பதனாலும் இன்றைய நாள் கொஞ்சம் சில சில சிக்கல்கள் இருந்தாலும் சிக்கல்களெல்லாம் விடுபட்டு நல்லதொரு மாற்றத்தை நோக்கி மனதை செலுத்தக்கூடிய வாழ்க்கையிலே நல்ல ஒரு சூழ்நிலையில் தன லாபத்தை பெறக்கூடிய விஷயங்களாக இருக்கும். அவசரமாக காரியங்களை பண்ணாமல் கொஞ்சம் யோசித்து செஞ்சால் மட்டும் போதும். பொறுமை அவசியம். இந்த நாளிலே வெங்கடேச பெருமாளையும் பஞ்சமி அப்படிங்கிறதுனாலே நம்ம வராகி அம்மையை வழிபடுவதும் நல்லதொரு பலனையும் மாற்றத்தையும் ஏற்றத்தையும் கொடுக்கும். இந்த நாள் இனிய நாளாய் அமையட்டும். வாழ்க. வணக்கம் கும்பராசி அன்பர்களே, இன்றைய நாளிலே உங்கள் ராசியின் இரண்டாம் இடம் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமான இடம். குடும்பஸ்தானம், வனஸ்தானம், வாக்குஸ்தானம் அப்படின்னு சொல்லக்கூடிய இடத்துல சந்திர பகவான் அமர்ந்திருக்கிறார் அப்படின்னாலே பொதுஜன தொடர்பு கிடைச்சிருச்சுன்னு அர்த்தம். அரசியல், பதவி, வாக்கு, குடும்ப சுகம் இதை பற்றின எண்ணங்கள் அதிகமாக செயல்பட்டு அதனுடைய ரூட்டிங் கரெக்டாக மெயின்டைன் பண்ண ஆரம்பிச்சிருவீங்க. செவ்வாய் தன் பார்வையாளர் இருக்கிறதுனால அதுக்கெல்லாம் தைரியம் வரும். நம்ம செஞ்சிருவோம், பார்க்கலாம் வாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. வரக்கூடிய வருஷத்தில் எலெக்ஷன்லாம் வருது, அதுக்கான முஸ்தீபுகள் எல்லாம் செய்யக்கூடிய சூழ்நிலையெல்லாம் காட்டுது. அதனால் ஒரு நல்ல ஒரு சூழ்நிலை இருக்குது. பண வரவுக்கான வாய்ப்புகள் உண்டு. கடன் சுமை குறையும், தொழிலிலே லாபம் பெருகும், வேலை வாய்ப்புகள் நல்லபடியாக கிடைக்கும். சம்பள உயர்வு போன்ற ஊதிய உயர்வுகள் கிடைப்பதற்கான வாய்ப்புகள், இடப்பெயர்ச்சிகள், இடமாற்றங்கள் உங்களுக்கு நல்ல ஒரு சூழ்நிலை அமையும். சுபம் வீட்டிலே நடப்பதற்கான வாய்ப்புகளும் முதலீடுகள் உங்களுக்கு வாழ்க்கையிலே வெற்றியை தருவதாக அமையக்கூடிய நாளாக அமைகிறது. கல்வி நிலை மேம்பாடுகள் உண்டாகக்கூடிய சூழ்நிலையும் உண்டு. கவலை குறையும், சண்டை வழக்குகள் போன்றவை குறைய ஆரம்பிக்கக்கூடிய நல்ல நாள் இன்று.
இந்த நாளிலே பெருமாளின் வழிபாடும் பஞ்சமியான வராகியின் வழிபாடும் ரொம்ப முக்கியமானது. இந்த வழிபாட்டினாலே உங்கள் வாழ்க்கையிலே மேன்மேலும் வளங்களும் நலங்களும் என்றும் நிலைத்திருக்கட்டும். வாழ்க வளத்துடன். வணக்கம் மீனராசி அன்பர்களே, உங்கள் ராசிக்குள்ளரே ராசிநாதனான குருவானவர் 4ஆம் இடத்திலே அமர, சனி வக்கரகதி பெற்று ராசிக்குள்ளே அமர, சந்திர பகவான் இன்றைக்கு அவருடன் சேர்ந்து அமர்ந்திருக்கிறார். ராசியின் 2ஆம் இடம் என்ற குடும்பஸ்தானத்துக்காரரான செவ்வாய் ராசிநாதனை கன்னிராசியிலிருந்து 7ஆம் பார்வையாக பார்க்கிறது. கூடுதல் சிறப்பு. இந்த பார்வையினுடைய பலன்கள் தொழில்ஸ்தானமான தனுசு ராசியும் பார்க்கிறதுன்னு பார்க்கிறோம். சனி பகவானும் செவ்வாய் பகவானும் குரு பகவானும் சுக்கிர பகவானும் சேர்ந்து 4 கிரகங்கள் ஒன்றாக தொழில் ஸ்தானத்தை பார்ப்பதனாலே தொழிலிலே நல்ல முன்னேற்றங்கள் வருவதற்கான வாய்ப்புகளும், சிற்சில இடர்பாடுகள் இருந்தாலும் அதெல்லாம் வெட்டி களைந்து நீங்கள் சரியாக செல்லக்கூடிய சூழ்நிலையை நீங்கள் அமைத்து கொள்ளக்கூடிய சூழ்நிலை இந்த வாரத்திலே இருக்கிறது. இந்த நாள் ரொம்ப முக்கியமான நாளாகும். புதனுடைய சாரத்திலே சனி அப்படிங்கிற இந்த உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் இருக்கிறதுனாலையும் பஞ்சமி அப்படிங்கிறதுனாலையும் வராகி அம்மனை வழிபடுவதனாலே உங்களுக்கு விளைச்சல்கள் என்ற விஷயங்கள்லாம் அப்படி ரீப்பிங் பெனிஃபிட்ஸ் அப்படின்னு சொல்லுவோம். அப்படி நிறைய புதிய விஷயங்கள் எல்லாம் ரீப்போர்ட் ஆகும். அதனாலே வெற்றிகளும் அதனாலே மகிழ்ச்சியும் அதனாலே இன்பமும் அதனாலே துன்பமில்லாத வாழ்வும் நீங்கள் பெற்றுக்கொள்வதற்கு ஒரு நல்ல ஒரு அழகான என்ட்ரி லெவல் இருக்குது. பெருமாளின் அனுகிரகத்தினாலே இன்றைய நாளிலே இனிய செய்திகள் உங்களை வந்து சேரட்டும். இந்த நாள் ஒரு நல்ல இனிய நாளாய் அமையட்டும். வாழ்க வளத்துடன்.